உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது இன்றைய தேதி 10/12/2024. இன்று அதிகாலை 7:35 மணி அளவில் நமது திருச்சி காந்தி சந்தை அருகில் மணிகூண்டு உள்ளது. மணிகூண்டுக்கும் எதிர்புறம் நான் வாழை இலையை வாங்கி கொண்டு நான் சாலையை கடக்க முற்பட்ட பொழுது ஒரு தனியார் பேருந்து அதிவேகமாக வந்தது. நான் என்ன செய்தேன் என்றால், ஒரு நொடி பொழுதில் எனது கை கால்கள் நலமாக இருந்த காரணத்தினால் நான் தாவி பிழைத்து கொண்டேன். என்னால் முடியவில்லை என்றால் நான் நசுங்கி போயிருப்பேன். அந்த சக்கரத்தில் சிக்கி நசுங்கி போயிருப்பேன். ஆகையால் ஒரு மக்கள் கூட்டம் மிகுந்த காந்தி சந்தை பகுதியில் இத்தனை வேகம் கூடாது ஒரு வாகனத்தில். நான் கை கால்கள் நலமாக உள்ளேன், நான் வந்து விட்டேன். சில பேருக்கு செவி கேட்காது, வயதானவர்களுக்கு கண்கள் சரியாக தெரியாது மற்றும் கை கால்கள் ஊனமாக இருக்கக்கூடும். இதுபோன்று முதியோர்களும் இருப்பார்கள், சிறுவர்களும் இருப்பார்கள். ஆகையால் காந்தி மார்க்கெட்டில் மட்டுமல்ல, திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் மத்திய பேருந்து நிலையம் நிறுத்துவதற்காக தனியார் பேருந்துகள் வருகிறார்கள். நிறுத்துவதற்கு வரும் பொழுது நான் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே கண்டுள்ளேன். பிரபல தனியார் கல்லூரி ஒன்று உள்ளது. அந்த தனியார் கல்லூரி நுழைவு வாயில் அருகாமையில் சத்திரம் பேருந்து நிலையம் உள்ளது. அந்த சத்திரம் பேருந்து நிலையம் வரும் பொழுது தனியார் கல்லூரியில் அவ்வப்போது வேகத்தடை, தற்காலிக வேகத்தடை பொருத்துகிறார்கள். தற்காலிக வேகத்தடை 10 தினங்கள் கூட வருவதில்லை. ஆகையால் நிரந்தர வேகத்தடை அங்கே பொருத்த வேண்டும். என்ன செய்கிறார்கள் என்றால், பேருந்து நிலையம் வரும்போது தான் மிகுந்த வேகத்தில் வருகிறார்கள் தனியார் பேருந்துகள், குறிப்பாக தனியார் பேருந்துகள். அரசு பேருந்தும் வேகம் வருகிறது, அரசு பேருந்தையும் நான் சொல்லவில்லை, அதுவும் வேகமாக தான் வருகிறது. தனியார் பேருந்து அதிவேகமாக வருகிறது. குறிப்பாக தனியார் பேருந்து அதிவேகமாக வருகிறது. இன்று அதிகாலை நான் உயிர் பிழைத்ததே மிகப்பெரிய விஷயம். இன்று அதிகாலை உயிர் பிழைத்தது மிகப்பெரிய விஷயம். கை கால் சுகத்துடன் நான் இருக்கக்கூடிய காரணத்தினால் உயிர் பிழைத்தேன்.
இல்லை என்றால் இன்று தேதியில் எனக்கு கண்ணீரஞ்சலி போஸ்ட் எனது நண்பர்கள் அடித்திருப்பார்கள். ஏனென்றால் மிகுந்த மனவேதனை அடைந்து விட்டேன் இன்று அதிகாலை. ஆகையால் கூறுகிறேன், அத்தகைய சத்திரம் பேருந்து நிலையங்களும் காந்தி மார்க்கெட் பகுதியிலும் வேகத்தடை பொருத்த வேண்டும். வேகத்தடை கண்டிப்பாக பொருத்த வேண்டும். இன்னும் ஒன்று என்ன செய்ய வேண்டும் என்றால், இன்று அதிகாலை திரும்ப கூறுகிறேன், 10/12/2024 தேதி அன்று அதிகாலை 7:35 மணி அளவில் ஒரு தனியார் பேருந்து என்னை கடந்து சென்றது. நான் பதற்றத்தின் காரணத்தினால் அந்த தனியார் பேருந்தை சரியாக இது கவனிக்க முடியவில்லை. அந்த நம்பரை சிசிடிவி மூலியமாக கண்காணித்து அந்த வாகனத்தின் உரிமையாளரை மற்றும் அனைத்து வேகமாக செல்லக்கூடிய அனைத்து வாகனத்தின் உரிமையாளரையும் ஓட்டுநர்களையும், நான் ஒரு ஓட்டுநர், வாகனத்தின் ஓட்டுநர், மூன்று சக்கர வாகனத்தின் ஓட்டுநர், எனக்கே இந்த நிலைமை என்றால் மக்களில் குழந்தைகள், செவிகளாதோர் அனைவருக்கும் எந்த நிலை ஏற்படக்கூடும். ஆகையால் தான் கூறுகிறேன், அந்த சிசிடிவி கண்காணிப்பை வைத்துக்கொண்டு அத்தகைய வாகனத்தின் மீது மனித உரிமைகள் ஆணையம், மிகப்பெரிய ஒரு ஆணையம், மனித உரிமை மீறல் ஆணையம், மனித உரிமைகள் ஆணையம் இதில் தலையிட்டு இதற்கு ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வு கொண்டு வர வேண்டும். வேகத்தை கட்டுப்படியாக்க வேண்டும், நிரந்தர தீர்வை கொண்டு வர வேண்டும், வாகனத்தின் வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டும், வாகனத்தின் ஒலியையும் கட்டுப்படுத்த வேண்டும். நான் எனது மூன்று சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுதே அவர்கள் பின்னால் அடிக்கும் ஒலியில் எனது செவியே மிகுந்த வலி ஏற்படுகிறது. எனது செவியே மிகுந்த வலி ஏற்படுகிறது. அப்படி ஒரு ஒலி எழுப்புகிறார்கள். ஆரன், ஆங்கிலத்தில் ஆரன் என்பார்கள். மிகவும் ஆகையால் தான் கூறுகிறேன், அனைத்து மக்களும் நன்றி, உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இதை மனித உரிமைகள் ஆணையம் கண்டிப்பாக இதில் நடவடிக்கை ஒன்ற வேண்டும் என்று எனது ஆசை. நன்றி, வணக்கம்.